Zaimo கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வாமா, என் ராஜா இல்ல.
மா சும்மா போயிடு, இப்பதான் நானே ஸ்கூல்ல இருந்து வந்தேன்.
டேய் என்னடா உனக்கு, போயிட்டு வாடா. சும்மா வீட்டுக்குள்ளே இருக்க கூடாதுடா, வெளியில இல்ல போயிட்டு வா.
ஆ, நல்லா இருக்குமா நீ பேசுறது? உனக்கு தேவை இருக்கும் போது மட்டும் நான் வெளியில போகணும்.
ஆன்ட்டி வாமா உள்ள வா. ஆன்ட்டி அம்மா ஜைமா கொஞ்சம் வர சொன்னாங்க.
அந்த வரேன் பானு.
டேய் இந்த பாருடா,
ஏனோ எதுக்கு ஆண்டி கூப்பிட்டாங்க?
அம்மா மிஷின்ல கோதுமை அரைக்க கொடுத்துருக்காங்க, சரி தூக்கிட்டு வரணும், ஜைம சைக்கிளை வாங்கிட்டு வர சொல்றியான்னு கேட்க சொன்னாங்க. <laughs> பானு ஜைமோட மாமா வராங்க, அதனால இன்னைக்கு ஜைம் வர முடியாதுன்னு சொல்லிடுறியா?
மா, மாமா தான் கேரளா போயிருக்கே.
<laughs> ஆமாப்பா கேரளா தான் போயிருக்கான், காலையில வந்து இறங்கிட்டானா, உன்னை பார்க்கதோ வந்துட்டே இருக்கேன்னு ஃபோன் பண்ணான், அதனால நீ கொஞ்சம் வீட்டில் இரு. நீ அம்மா கிட்ட சொல்லிடுறியா பானு? ஆ சரி ஆண்டி. ஏண்டா பெத்த தாயி கடைக்கு போ சொன்னா போக மாட்டேன்,
முடிய விட்டுட்டு பேசும்மா.
பார்த்து பார்த்து நல்லது கெட்டது செஞ்சா ஊருக்கெல்லாம் உழைச்சு கொடுக்குற நீ. வா இங்க வா, தொடப்ப கட்ட பிய பிய அடிக்கிற நாயே, வா உள்ள வா. அவ வீட்டுல இருக்கிற புள்ளைய கடைக்கு அனுப்புறது இல்ல, எப்ப பாரு ஊரா முட்டு புள்ளையே அந்த வேலை இந்த வேலைன்னு வாங்க வேண்டியது. நம்ம பெத்தது அதுக்கு மேல ஈன்னு இழிச்சிட்டு ஓடுது.